அன்புமணியால் நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர் அந்த பதவியில நியமிக்கப்பட்டிருக்கிற ஜெயபிரகாஷ் ஒரு பையன், இன்னும் ஒரு பையன் சடையப்பன், இந்த மாதிரியான ரவுடி பசங்க ஒரு 15 பேர் திடீர்னு வந்து தாக்குறாங்க, அடிக்கிறானுங்க. அப்படியே கல்லுல காரை அடிக்கிறானுங்க, அடிச்சுட்டு வண்டி நிறுத்துறாங்க. இது ஆர்ப்பரிப்பான கூட்டம். பார்த்தோன்னே அன்புமணியால தாங்க முடியல. இதுக்கு யார் காரணம்? அருள் காரணம். அருளை கொன்னு புடுங்க. பெற்றெடுத்த தந்தையே கொல்லணும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கிற anbumani இன்றைக்கு என்னை கொல்லுவதிலே, என்னை கொல்ல முயற்சிப்பதிலே எந்த விதமான ஒரு ஆச்சரியம் இல்லை. என்னன்னா, பெற்றெடுத்த தந்தை 36 வயசுல எந்த வீட்டை விட்டு வெளிவராத ஒரு இளைஞனை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்.
சேலம் அருள் வந்து யாரை தாக்கினார்னு முதல் சொல்லுங்க. அவர் வந்து துக்க வீட்டுக்கு வந்த இடத்துல பாக்கு காய போட்டிருக்கிறதுல போய் வண்டியை நிறுத்துறாங்க. எப்பா பாக்கு காய போட்டிருக்கு வண்டியை நிறுத்தாதன்னு சொன்ன உடனே சொன்ன ஒரு ராஜேஷ் என்ற மாற்றுத்திறனாளியை அருளை சேர்ந்தவர்களும் அருள் எல்லாம் சேர்ந்து அடித்து நொறுக்குறாங்க. இப்போ மருத்துவமனையில் மருத்துவம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு பதில் சொல்ல மாட்டாங்களா? இப்போ நான் சொல்கிறேன், உங்களை ஒருத்தர் அடிக்கிறாங்க, உங்களை சார்ந்தவங்க வந்து உங்களை பாதுகாக்க வரமாட்டாங்களா? அப்போ எங்கள் நிர்வாகியை ஒருத்தர் அடிக்கிறான்னா அதுக்குரிய மாவட்ட செயலர் பாதுகாப்பு கொடுக்க வரமாட்டாரா? அவரும் கூட வந்து இப்படி ஏன் செய்தீங்கன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் அருள் வந்து ஏகப்பட்ட பொய்களை ஊடகத்தின் வாய்களாக சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த பொய்கள் எடுத்து அடுத்து வந்து சிசிடிவி ஃபுட்டேஜிலேயே வெட்ட வெளிச்சம் ஆகிவிட்டது. அருள் இப்படி கலவரத்தை உண்டாக்கி சாதாரண நிர்வாகிகளை அடித்து நொறுக்குகிற இந்த அருளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் வழக்கு தொடுக்க இருக்கிறோம். வழக்கு இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது எங்களோட கோரிக்கையாக தமிழக அரசு. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்புக்கிட்டையும் யாருக்கிட்டையுமே வன்முறையை நானும் சரி எங்கள் தலைவரும் சரி அதுக்கு உடன்பாடான ஆட்கள் இல்லை. யார் தவறு நடந்தாலும் உடனே அதுக்கான குற்றங்க தவறுன்னு போய் அறவழியில தான் பேச சொல்லி கேட்டுட்ருக்குறோம். அறவழியில் தான். இப்போ இன்றைக்கி நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் காவல்துறை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண பிறகு எதுக்கு அதுக்கான மூல காரணம்னு வந்து நாங்கள் வந்து கமிஷனர்கிட்ட வந்து பேசிட்டு போகிறோம். அப்போது எது சரியான நடவடிக்கை அதை செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வன்முறைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நாளும் வழிவிடாது.